திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநல்லிநாதர் சுவாமி ஸ்ரீ பழனியாண்டவர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருப்புகழ் அருணகிரிநாதர் சுவாமி அருளிய மயில் விருத்தம். விநாயகர் காப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. சந்தன பாலித குங்கும புலகித சண்பக கடக புய சமரசிகாவல குமர சதானன சரவண கொரமணியும் கொந்தள பாரகி ராத புராதனி கொங்கையன பரவும் கூதல சீதள பாதம் என கருள் குஞ்சரி மஞ்சரிதோ கந்த கிருபாகர கோமல கும்பகராபிப மோகரத கரமுக சாமர கர்ண விசாலக போல விதான மதத்து எந்த மகோதர மூசிக வாகன சிந்துர பத்மமுக சிவசுத கணபதி விக்ன விநாயக தெய்வ சகோதரனே தெய்வ சகோதரனே. சந்தான புஷ்ப பரிமள கிங்கினி முகச்சரண யுகலமிர்த பிரபா சந்திரசேகர மூசிகாரூட வெகுமோக சத்திய பிரியாலிங்கன சிந்தாமணி கலச கரகடக போலத்தி எம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாபமயிலா மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க மனசரோதய கீர்த்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திய பராசலன் குளிசாயுதத்து இன்றாடி மங்கல்ய தந்துரச்சாபரண இகழ்வேல் வினோதன் அருள் இமயகிரி குமரி மகன் ஏறு நீலத்தேவ ரத்ன கலாபமயிலே ரத்ன கலாபமயிலே. சக்கர பிரசண்டகிரி முட்டக்கிளிந்து வெளி பட்டு கிரவுஞ்சசையில தகர பெருங்கனக சிகர சிலம்பு மெனு தனி வெற்பும் அம்புவியும் என் திக்கு தடங்கமடும் ஒக்க குலுங்க வரு சித்திர பதம் பெயரவே. சேடன் முடிதிந்தாட ஆடல் விரி உஞ்சோர இடுக்கிடு நடிக்குமயிலாம். பக்கத்தில் ஒன்று படு பச்சை பசுங்க உரி பத்ம பதம் கமல் தரும் பாகீதரி தடில யோகீசரற்குரிய பரம உபதேசம் அருவி. கைக்குள் செலும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்த சுவாமி தனிகை கல்லாரகிரியுருக வருகிறன மரகத கலாபத்தில் இலகுமயிலே கலாபத்தில் இலகுமயிலே. ஆதார பாதலம் பெயர அடி பெயர மூதண்ட முகடது பெயரவே ஆதரவ முடி பெயர எந்திசைகள் பெயர எரி கௌத்திரி நரம் பெயரவே. வேதாளதாளங்களுக்கிசைய ஆடுவார் மிக்க பிரியப்படவிடா விழி பௌரி கௌரி கந்துல மகிழ விளையாடு விஸ்தார நிறுத்தமயிலாம். மாதானு பங்கியனு மானது சகோதரி மகீதர கிராத குளிகா மறைமுனி குமாரி தானஞ்சனம் தனி வந்த வள்ளிமணி கோபுரமல பாதாரவிந்த சேகரமேய மலரும் பலகிரி அமர்ந்த பெருமாள் படை நிருவர் கடகமுடை படநனவு பச்சை பசுந்தோகை வாகை மயிலே. உககோடி முடிவின் அந்திய சண்டமாருதம் உதித்தென்று அயன் அஞ்சவே. ஒரு கோடி அந்த அண்டங்களும் பாதாலோகமும் பொற்குவடுரும் வெகு கோடி மலைகளும் அடிதனில் தகர்ந்திரு விசுமிற் பறக்க விரிநீ.
வேலை சுவர சுர நடுக்கங்கொலச் சிறகை வீசி பறக்குமயிலாம். நகரோடி கொண்டவுடன் நெஞ்சம் பிளந்தன கேசரி முராரி திருமால். நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன். முககோடி நதிகரன் குருகோடி அனவரதம் முகிலுணவு நீலகிரி வாழ். முருகனுமை குமரன் அரு முகன் நடவு விகடதடு கோரி கலாபமயிலே. சோதியிம வேதண்ட கன்னியர்கள் தந்த அபிநய துல்லிய சோமவதன. துங்கத்ரி சூரத்ரி கங்காளி சிவகாமி சுந்தரி பயந்த நிறைசே. ஆதிநெடு மூதண்ட அண்ட பகிரண்டங்கள் யாவும் கொடுஞ்சிறகினார். அணையும் தனது வேடை அண்டங்கள் என்னவே அணைக்கும் கலாபமயிலாம். நீதிமறை ஓதண்ட முப்பத்து முக்கோடி சித்தரும் பரவுகிரியாம். நீலகிரி வேலவன் நிராளம்பன் நிர்பய நிர்வியாகுலன் சங்குமால். மாகிரி கோதண்ட தண்டந்தரித்த புயன் மாதவன் முராரி திருமால். மதுவீத வாரி திரு மருகன் முருகன் குமரன் வரமுதவு வாகை மயிலே. வரமுதவு வாகை மயிலே. சங்கார காலமன அறிவிரமர் வெறுவுரு சகல லோகமும் நடுங்க. சந்திர சூரியர் ஒளித்து இந்திராதி அமரரும் சஞ்சலப்பட உமையுடன். கங்காளர் தனி நாடகம் செய்த போதந்த காரும் திறந்திட நெடும். ககனகோடமு மேலை முகடு மூடிய பசும் கற்றை கலாபமயிலாம். சிங்கார குங்கும பகீர மிருகமதயுகல சித்திர பயோதரகிரி. தெய்வ வாரண வனிதை புனிதன் குமாரன் திருத்தணி மகீதரன் எனும். கங்காதரன் கீதம் ஆகிய சுராலய கிருபாகரன் கார்த்திகேயன். கீர்த்திமா அசுரர்கள் மடிய கிரௌண்டகிரி கிளிபட நடாவு மயிலே. கிளிபட நடாவு மயிலே. வீரப்பயோத வீதிக்கும் ஆகாயமும் சகல தளமு நின்று சுழல திகழ்கின்ற முடிமவுளி சிதறி விழ வெஞ்சிகை தீ கொப்பொழிக்க வெருளும் பாரப்பன முடி அனந்தன் முதல் அறவெலாம் பதை பதைத்தே நடுங்க படர் சக்கர வாழகிரி புகழ் படவை யானிவர் அச்சி பிரவாளமயிலாம் ஆன பிரதாப புலகித மதன பாடீர அமிர்தகலச கொங்கையார் ஆறுமையில் நிகர் வள்ளி அபிராம வள்ளி பரமானந்த வள்ளி சிறுவன் கோர திரிசூல ஸ்ரீ அம்பக ஜடாதர குருதரு திருத்தணிகை கொடிய மிசி சரருதரம் எரிபுகுத விபுதர்பதி கொடிபுகுத நடவுமயிலே செக்கரள கேச சிக ரத்னபுரி ராசி நிறை இந்த புராரி அமிர்தம் திரும்ப பிறந்தன ஆயிரம் பகுவாய்கள் தேவிசம் கொப்பொழிப்ப சக்கரகிரி சூழ வரும் மண்டலங்கள் சகல சங்கார கோர நயன தருணன் வாசுகி பணாமுடி எடுத்துதரம் ஒரு சண்ட பிரசண்ட மயிலாம் விக்ரமகிராத குடி புனமீதுலாவிய திருத்தன் திருத்தணிகை வாழ் வேலாயுதன் பல வினை துயர் அருத்தன்னை வெளிப்பட உணர்த்தி அருளி துக்க சுகபேதமர வாழ்வித்த கந்த சுவாமி வாகனம் ஆனதோ துரக கஜ ரத கதக விகட தட நிருத குல துஷ்டர் நிஷ்டோரமயிலே துஷ்டர் நிஷ்டோரமயிலே சிகர தமனிய மேரு கிரி ரசத கிரி நீல கிரியனவும் ஆயிரமுகத்து தெய்வ நதி காலிந்தி என நீல லிட்டுவன் திங்கள் சங்கனவும் பிரபா நிகரணவும் எழுதறிய மேனி என உலகடைய நின்ற மாமுகில் என்னவே நெடிய முது ககன முகடர வீசி நிமிருமொரு நீல கலாபமயிலாம் நீல கலாபமயிலாம்.
அகருமறு மனம் வீசு தணிகை அபிராமவேல் அடியவர்கள் மிடியகலவே. அடல்வேல் கரத்தசைய ஆறு புயங்களில் அலங்கர் குலாம் அசையவே. மகனகன கோமல குண்டலம் பல அசைய வல்ல உணர் மனம் அசையமால் வரை அசைய உரகவிலம் அசைய என் திசை அசைய வையாடி ஏறுமயிலே வையாடி ஏறுமயிலே. நிராசத விராசத வரோதய பராபர நிராகுல நிராமய விரா நிலாதனுதலாலன நிலா நெறி இலான் நெறி நிலாவிய உலாச இதயன் புறாமணி விராமுமில் பராபரை அமரானிழல் புறாமில் பராமு தணிகை குலாசல சராசரம் எலாம் இனி துலாவிய குலாவிய லாபமயிலாம் புராரி குமரா குருபராயனும் வரோதய புராதன புராரி மருகன் புலோமசை தலாமிடு பலாசன வலாரி புகழாகு அயிலாயுதமெனும் தராதல கிராதர்கள் குலாதல அபிராம வல சதாந்த வினோதன் சமரன் கடாரி விகடாசுரன் கூடாரித படாதிகள் பதாதன நடாவுமயிலே சடானன நடாவுமயிலே சடானன நடாவுமயிலே. என்னாலும் ஒரு சுனையில் இந்த நீளப்போது அங்கிய திருத்தணிகை வாழ் எம்பிரான் இமையவர்கள் தம்பிரான் ஏறும் ஒரு நம்பிரானான மயிலை தன்னாலும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்த பாடல் தரும் ஆசரு விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறை நூல். மன்னான் முகம் பெறுவர் அன்னம் ஏறப் பெறுவர் வாணி தருவர் பெறுவரா மகனாலயம் பெறுவர் புவனம் ஏறப் பெறுவர் வாரிச மடந்தையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மே ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியாவரம் பெறுவரே. பன்னாலும் அடிபரவும் அருணகிரிநாதன் பகர்ந்த அதிமதுர சித்திர பாடல் தரும் மாசரு விருத்தம் ஒரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறையோர். மன்னான் முகம் பெறுவர் அன்னம் ஏறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவரா. மகராலயம் பெறுவர் புவனம் ஏறப் பெறுவர் வாரிச மடந்தையுடன் வாழ். அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேலே. ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியாவரம் பெறுவரே. ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியா வரம் பெறுவரே. அழியா வரம் பெறுவரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி ஸ்ரீ பழனியாண்டவர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றாளுக்கு சந்தான குறவர்களுக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு போற்றி போற்றி. ஸ்ரீ அருணகிரிநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.